ஆ சொல்லுங்க.
காது கேட்காது, வாய் பேச மாட்டார், மூச்சு எடுக்க கஷ்டம். பன்னெண்டு வருஷம்.
பன்னெண்டு வருஷமா வாய் பேச மாட்டேன், காது கேட்காது, வாய் காது கேட்காட்டி வாய் பேச மாட்டான். நீங்களா கொண்டாந்தீங்க? சரி. மகன் அவங்க கூட
காது சாதா ரெண்டு காதும் விளங்காது.
விளங்காது பிறந்ததுலேருந்து. சரி. I speak healing to flow through the ears. I command the eardrums to be recreated in Jesus' name. I open these ears. இந்த செவிகளை திறக்கிறேன். பிறப்பிலே இருந்து கேட்க முடியாதபடி இருக்கிற இந்த அடைப்பு இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே திறப்பதாக. Now, Jesus. Check பண்ணுங்க.
கொஞ்சம் கேட்குதான் வரும்.
கேக்குதா? யாரு கொண்டாந்த பிரதர்? நீங்க கேளுங்க.
சொட்டு விளங்குதான், சொட்டு
சொட்டு விளங்குது. முதல் அப்படி ஒன்றும் இல்லை.
கொஞ்சம் விளங்க மாட்டேங்குது. வாய் பேசுவார் லேசாதான். இப்போ கொஞ்சம் காது விளங்குதான்னு சொல்கிறாங்க. விளங்கு
இவர் இவர் பிறந்தொன்னே காது கேட்காம போனதா இடையில கேட்க?
பிறந்ததுலேருந்து காது கேட்காது. சா
எப்படி பேசுவார்?
பிளம அந்த வாய் சொல்ல பற்றி பே உதத்த பாட்டு தான் பேசிக்கொள்வார் லேசா.
ஆ நான் உதட்ட
அப்படிதான்.
கேக்குது, அது கேக்குது. கேக்குதா? கேக்குது இல்லை. இது கேக்குது. எத்தனை வருஷம் இவர் கேட்காது?
பன்னெண்டு வருஷமா.
பன்னிரெண்டு வருஷம். இப்ப இருக்கு பன்னெண்டு வருஷம். சுகமுண்டு வேலனுண்டு ஜீவனுண்டு உம் இயேசு நாமத்தில், இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த செவிகள் இப்பொழுது திறப்பதாக. பன்னிரண்டு வருஷம் பிறந்ததிலே இருந்து இவன் செவிகளிலே செவி பறைகளிலே உண்டாயிருக்கிற இந்த குறைவு நீங்குவதாக. இயேசுவின் நாமத்திலே இந்த செவிகள் திறப்பதாக. In Jesus' name. Amen. சரி, பாப்போம். கேக்குது, கேக்குது. எனக்கு கை வருது இல்லை.
பன்னிரண்டு வருஷங்கள் இந்த மகன் பிறந்ததிலிருந்து அவங்களோட தகப்பன் தான் இருக்கிறார். பன்னெண்டு வருஷங்கள் பிறந்ததில் இருந்து காது ரெண்டும் கேட்காது, இப்போ ரெண்டு காதும் கேட்குதுன்னு சொல்கிறார். ஆண்டவர் நல்லவர்.